இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த சோழன்குறிச்சி கிராமத்தில் அரசு ஆரம்ப பள்ளி உள்ளது. இங்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இவர்கள் நேற்று மதியம் பள்ளியில் சத்துணவாக வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டுள்ளனர். மாலை பள்ளி முடிந்து வீட்டுக்கு சென்ற மாணவ மாணவிகள் ஒருவர் பின் ஒருவராக மயக்கமடைந்தனர். அடுத்தடுத்து பதினெட்டு பேர் மயக்கமடைந்த நிலையில் அனைவரும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ட்ரிப்ஸ் ஏற்றிய பின் மாணவர்கள் மயக்கம் தெளிந்ததால் வீடு திரும்பினர். பள்ளியில் மதியம் சாப்பிட்ட சத்துணவு செரிக்காததால் மாணவர்கள் உடல்நலம் பாதித்ததாக பெற்றோர் தரப்பில் குற்றம் சாட்டினர். உணவு சரியாக வேகவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் அப்பள்ளியில் சத்துணவு சமைக்கும் பொறுப்பாளர் தான் இருபது ஆண்டுகளாக இந்த பொறுப்பில் இருப்பதாகவும் இதுவரை இதுபோல் நடந்ததில்லை எனவும் கூறியுள்ளார். பாதிப்பு சிகிச்சை தொடர்பாக மருத்துவமனை தரப்பில் எந்த விளக்கமும் தரப்படவில்லை. சம்பவம் நடந்திருப்பது திமுகவினரின் பகுதி என்பதால் மேற்கொண்டு விசாரணை எதுவும் இல்லாமல் சத்தமின்றி அடங்கிவிட்டது.